Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். சிலபஸ் பேசிக்காக இருக்க 20 அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரமாக ஒவ்வொரு வீடியோவில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதன்படி இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற அதிகாரம் பார்த்திங்கன்னா 16வது அதிகாரம் சிலபஸில் இருக்கிற செங்கோன்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி 15 அதிகாரம் வரையும் வந்துமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்குறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செங்கோன்மை. செங்கோன்மை அப்படின்றது ஒரு சிறந்த அரசாட்சி, ஒரு அரசன் ஒரு அரசாட்சி சிறந்ததாக அமைய என்னெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்றத உணர்த்தும் வகையில் தான் அந்த 10 குறள் இருக்குது. ஒவ்வொரு குறள் அதனால் அதற்குரிய விளக்கம், அதனுடைய பொருள் எல்லாமே வந்து சேர்த்து பார்த்துடலாம். முதல் குறள், ஓர்ந்து கண்ணோடது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. குறளுக்கான பொருள், எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலைமையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். ஸோ நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு பார்த்து எது வந்து நல்லது அப்படின்றத புரிஞ்சு ஆட்சி செய்கிறதா வந்து சிறந்த ஆட்சியாகும். ஸோ நடுநிலைமை முக்கியம். நடுநிலைமையில் இருந்து நல்லது கெட்டது பார்த்து ஆட்சி செய்வதா சிறந்த ஆட்சியாகும். இதில் ஓர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து என பொருள் வரும். கண்ணோட்டம், கண்ணோடாது அப்படின்றது கண்ணோட்டம் இரக்கம். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ரெண்டாவது குறள், வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. குறளுக்கான பொருள், உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு சிறந்த நல்லாட்சி முறை வந்து தேவைப்படுது. வானோக்கி அப்படின்றது உயர்ந்த, குடி அப்படின்னா குடிமக்களை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உலகில் உயிர்கள் வாழணும் அப்படின்னா நமக்கு வானத்திலிருந்து மழை வந்து தேவைப்படுது. அதுபோல் ஒரு நாட்டில் குடிமக்கள் வாழ்வதற்கு சிறந்த அரசாட்சி, நல்லாட்சி, மன்னன் வந்து தேவை. ஸோ குறளுக்கான பொருள், வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. மூணாவது குறள், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குறளுக்கான பொருள், ஓர் அரசின் செங்கோன்மை தான் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும் அப்படின்றது. இதில் சொற்பொருள் அந்தணர் அப்படின்னா அறநெறியில் வந்து வாழ்பவர், ஆதி அப்படின்னா துவக்கம். ஓகேங்களா? அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல்.
நாலாவது குறள், குடிதழீஇ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குடிதழீஇ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குறளுக்கான பொருள், குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுட்டை நானிலமே போற்றி நிற்கும். இதில் குடி தழுஇ அப்படின்னு யாரை வந்து சொல்கிறாங்கன்னா குடிமக்களை வந்து சொல்கிறாங்க. மன்னன்னா வந்து வேந்தன். ஓகேங்களா? குடி தழுஇ கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழுஇ நிற்கும் உலகு. அஞ்சாவது குறள், இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விலையுள்ளும் தொக்கு. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விலையுளும் தொக்கு. குறளுக்கான பொருள், நீதி வழுவாமல் ஓர் அரசு நாட்டில் இருக்குமேயானால் அது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும். இதில் இயல்பு அப்படின்னா முறை என்ற அர்த்தத்தில் வந்திருக்கு. பெயல் அப்படின்னா வந்து பருவமழை பெயல். ஆறாவது குறள், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுங்கோடா தெனின். கோலதுங்கோடா தெனின். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுங்கோடா தெனின். குறளுக்கான பொருள், ஒரு அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான். இதில் சொற்பொருள் வெற்றி அப்படின்னா வெற்றி என்ற அர்த்தத்தில் வந்திருக்கு. அடுத்த குறள் ஏழாவது குறள், இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். குறளுக்கான பொருள், உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார், அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி வந்து காப்பாற்றும். இதில் வையகம் அப்படின்னா உலகம், முட்டு அப்படின்னா முட்டா செயலில் முட்டு அப்படின்னா வந்து தடை. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். எட்டாவது குறள், என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். குறளுக்கான பொருள், ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறுகிற அரசு தாழ்ந்து நிலையடைந்து தானாகவே கெட்டொழிந்து விடும். இதில் என் பதத்தான் அப்படின்றது முறை செய்யா மன்னன், தன் பதத்தான் என்பது வந்து தாழ்நிலை உள்ளவன். என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். ஒன்பதாவது குறள், குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குறளுக்கான பொருள், குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசினுடைய கடமையாகும். அரசு அரசன் நடுவு நிலைமையாக இருக்க வேண்டும், எந்த புறமும் சார்ந்து இருக்காமல் இருக்க வேண்டும். அதான் குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். கடிதல் அப்படின்னா நீக்குதல், அழித்தல். குடினா வந்து குடிமக்கள், அவங்களுடைய வழக்கம், மரபு, அந்த மாதிரி வந்து கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ குற்றம்னா தீங்கு. 10வது குறள், கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். குறளுக்கான பொருள், கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஓர் அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்பிற்காக களை எடுப்பதை போன்றதாகும். அது தவறு இல்லை அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இதில் பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். பைங்கூழ் அப்படின்னா பசுமை ப்ளஸ் கூழ் பிரிப்போம். ஸோ அது வந்து பசுமையான பயிரை வந்து குறிக்கும். ஸோ மறுபடியும் 1லேருந்து 10 குறள் வரையும் பார்க்கலாம். முதல் குறள், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ரெண்டாவது குறள், வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. மூணாவது குறள், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். நாலாவது குறள், குடிதழுகி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுகி நிற்கும் உலகு. 5, இயல்புலி கோலாச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விலையுள்ளும் தொக்கு. ஆறாவது குறள், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலோதும் கோடா தெனேன். ஏழாவது குறள், இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயன். எட்டாவது குறள், என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னன் தன் பதத்தான் தானே கெடும். 9, குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். 10வது குறள், கொலையிற் கொடியாரை வேந்தறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். இந்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறளில் மொத்தம் இதோட வந்து நம்ம எத்தனாவது அதிகாரம், 15 அதிகாரம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி 16 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செங்கோன்மை இதோட 16 அதிகாரம் வரை வந்து முடிச்சாச்சு. 160 திருக்குறள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு 200க்கு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணால் படிச்சுக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் 20 அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணோன்னே வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து டைம் இருக்கப்போ டெய்லி வந்து ஒன் டைம் திருக்குறள் வந்து ரீட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க. Thank you.